இங்க ரெண்டு கைதிங்க ஜெயில இருந்து தப்பிச்சு கையில போட்டிருக்க செயினை கட் பண்றதுக்காக ரயில்வே ட்ராக்குக்கு வராங்க. அதே நேரம் சில மக்கள் ட்ரெயின் டிக்கெட் வாங்க கூட காசு இல்லாம அங்க இருக்க ஒரு வண்டி எடுத்து கயிறால ட்ரெயின் பேக் சைட்ல கட்டி அந்த வண்டியில ஃப்ரீயா போறாங்க. அப்படியே கட் பண்ணா அந்த கைதிங்க செயினை கட் பண்ண அங்க இருக்க ரயில்வே ட்ராக்ல படுக்கும்போது அப்ப அங்க ஒருத்தன், அடே அறிவு ஜீவன்களா, ட்ராக்ல படுத்துன்னு என்னடா பண்றீங்கன்னு கேட்க, அதுக்கு அந்த கைதிங்க பார்த்தா தெரியலையா, செயினை கட் பண்றதுக்காக ரயில்வே ட்ராக்ல படுத்துன்னு இருக்கோம், ட்ரெயின் செயின் மேல ஏறிடுச்சுன்னா செயின் கட் ஆயிடும், நாங்க தப்பிச்சிடுவோம்னு சொல்ல, அதுக்கு நீங்க உயிரோடு இருந்தா தானே, அந்த ட்ராக்ல பாம்பு வச்சிருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிக்க போகுது, அங்கிருந்து வாங்கன்னு கூப்பிடுறான். அதுக்கு அந்த கைதிங்க, அவன் கிடக்குறான் மகனே, நீ படுராசா, ட்ரெயின் வர டைம் ஆகுது, மகனே இப்படி படுத்தா ட்ரெயின் ஏறி நான் செத்துடுவேன்னு நினைக்கிறேன், பொசிஷனை மாத்தி படுக்கலாம், இந்த லூசு கம்யூனிட்டிங்க வேற பாம்பு வெடிக்கிற டைம்ல வந்து வெறுப்பேத்திட்டு இருக்கானுங்க. சடனா ட்ரெயின் வர சவுண்டை கேட்டு பாம்பை வெடிக்க வைக்க அந்த நபர் பாம்போட பட்டனை பிரஸ் பண்ண சடனா பாம்பு வெடிக்கிறத பார்த்து ட்ரெயின் டிரைவர் இதை பார்த்த உடனே சடனா பிரேக்கை போடுறான். இதனால ட்ரெயின் உள்ள இருக்க பேசன்ஸ் எல்லாம் சறுக்கிட்டு வர பின்னாடி ஓசில வந்த சில பேர் பறந்து போக கைதிங்க கையில இருக்க செயின் ட்ரெயின் டயர்ல சிக்க அந்த கைதிங்களால தப்பிக்க முடியாம போகுது. மறுபடியும் அந்த ரெண்டு கைதிங்களை ஜெயில போட்டு அடைக்கிறாங்க. இந்த வாட்டி அந்த கைதிங்களால தப்பிக்க முடியாத அளவுக்கு பலத்த பாதுகாப்போடு இருக்காங்க.